10ஆம் வகுப்பு கணக்கில் பாடம் 7ல் அளவியலில் முக்கியமான 5 மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஸோ முதல்ல ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் 20 சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புற ஆரம் 14 சென்டிமீட்டர் எனில் அதன் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கொஷின் என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. உருளை வடிவ பீப்பாயின் உயரம், அதாவது h is equal to 20 centimeter. அடுத்து அடிப்புற ஆரம் r is equal to 14 centimeter எனில் வலைப்பரப்பு மற்றும் புறப்பரப்பு காண்கன்னு கேட்குறாங்க. வலைப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன? உருளையின் வலைப்பரப்பு 2 pi RH, உருளையின் மொத்த புறப்பரப்பு 2 pi r into h plus r. Okay, so இப்போ ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கலாம். உருளையின் வலைப்பரப்பு equal to 2 pi RH is equal to 2 into 22 by 7 into r ஓட value 14 into h ஓட value 20. So 1 times 2 times 44 88 88 into 20 6 1 1760. So இதுதான் உருளையின் வலைப்பரப்பு. இது வந்து சதுர சென்டிமீட்டரில் எழுதணும். சென்டிமீட்டர் ஸ்கொயர் இல்லைன்னா சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு எழுதணும். அடுத்து உருளையின் மொத்த புறப்பரப்பு ஈக்குவல் டு ஃபார்முலா என்ன? 2 pi r into h plus r. So 2 into 22 by 7 into r ஓட மதிப்பு 14 into h plus r, h ஓட மதிப்பு 20 plus r ஓட மதிப்பு 14. So 1 7 are 7, 2 7 are 14. So 2 2 are 44, 88 into 34. 34 into 88 என்ன வருது? 3 8 3 is 24, 27, 272 வருதா? ஸோ 2992 சதுர சென்டிமீட்டர். ஸோ இதுதான் உருளையின் மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. சரி, அடுத்த கணக்கு பார்க்கலாம். தடிமன் 2 மீட்டர், உட்புற ஆரம் 6 மீட்டர் மற்றும் உயரம் 25 மீட்டர் உடைய ஒரு உருளை வடிவ சுரங்கப்பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசப்படுகிறது. 1 லிட்டர் வர்ணத்தை கொண்டு 10 சதுர மீட்டர் பூச முடியுமானால் சுரங்கப்பாதைக்கு வர்ணம் பூச எத்தனை லிட்டர் வர்ணம் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, கவனிங்கம்மா.
இப்போ தடிமன் கொடுத்துருக்காங்க, உட்புற ஆரம் கொடுத்துருக்காங்க, உயரம் கொடுத்துருக்காங்க. ஸோ தடிமன், உட்புற ஆரம், உயரம் உடைய ஒரு உருளை வடிவ சுரங்கப்பாதை. ஸோ உருளை வடிவ சுரங்கப்பாதைன்னா எப்படி இருக்குமா? ஸோ சுரங்கப்பாதை அப்படின்னாவே உள்ளே வந்து ஹாலவாக இருக்கும், கரெக்டாக? இப்போ நம்ம உள்ளீடற்ற உருளையே பார்க்கணும். ஓகே, வடிவ சுரங்கப்பாதையின் உள் மற்றும் வெளிப்புற பரப்புகளுக்கு வர்ணம் பூசப்படுகிறது. உள்ளேயும் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்களா, வெளியும் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்களா? சரிங்களா? ஓகே, வர்ணம் பூசப்படுது. 1 லிட்டர் வர்ணத்தை கொண்டு இப்போ இந்த ஃபுல்லாக வந்து பெயிண்ட் அடித்து முடிக்கணும்னா எவ்வளோ காசு ஆகும், எத்தனை லிட்டர் பெயிண்ட் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ நம்ம சுரங்கப்பாதையின் வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணுமா, மொத்த வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணுமா? உருளை சுரங்கப்பாதையின் வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். ஏன் மொத்த வலைப்பரப்பு மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கக்கூடாது அப்படின்னா, உருளையினுடைய எண்டு இங்கே மேலே இருக்குல்ல, ஸோ இதுக்கு சேர்த்து பெயிண்ட் அடிக்க போகிறோமா? இல்லை, இதுக்கு பெயிண்ட் அடிக்க போவதில்லை. நம்ம உள்ளே அடிக்க போகிறோம், வெளியே அடிக்க போகிறோம். அப்போது வலைப்பரப்பு மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ உள்ளீடற்ற உருளையின் வலைப்பரப்பு ஃபார்முலா என்ன? 2 pi into r plus r into h. ஓகேவா? ஸோ இந்த ஃபார்முலாவில் நம்ம அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு எவ்வளோ ஏரியாவுக்கு வந்து நம்ம பெயிண்ட் அடிக்க போகிறோம் அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லிட்டருக்கு எவ்வளோ, ஒரு லிட்டருக்கு 10 சதுர மீட்டர் வந்து வர்ணம் பூச முடியுமா? அப்போ எத்தனை லிட்டர் வேணும் அப்படின்னு கேட்குறோம். நமக்கு கிடைச்ச ஏரியாவிலேருந்து 10ஆல் டிவைட் பண்ணோம்னா நமக்கு எத்தனை லிட்டர் வருதுன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா? இப்போ ஃபஸ்ட்டு நம்ம உருளையினுடைய வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். நல்லா கவனிங்க, வலைப்பரப்பு கண்டுபிடிக்கணும். உருளையின் வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பு இல்லை, வலைப்பரப்பு. ஓகே, உருளையின் வலைப்பரப்பு 2 pi h into r plus ஆர்னு எழுதிக்குவா. ஓகே, இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தடிமன் 2 சென்டிமீட்டர், உட்புற ஆரம் 6 சென்டிமீட்டர். உட்புற ஆரம் அதாவது ஸ்மால் ஆர் ஈக்குவல் டு 6. தடிமன் 2ன்னா அப்புறம் கேபிட்டல் ஆர் வந்து 8ஆக இருக்கும். 6 + 2 8. உயரம் h is equal to 25. எல்லா வேல்யூயும் கொடுத்துட்டாங்களா? ஃபஸ்ட்டு வலைப்பரப்பு கண்டுபிடிக்கலாம். 2 into 22/7 into h, ஹெச்சோட மதிப்பு 25 into capital R 8 plus small r 6. Okay, 2 into 22 into 25 into 8 plus 6 14 divided by 7, 1 times 2 times. Okay, So அப்போ இந்த 2 into 25 50, 50 into 2 100, 100 into 22, 22 into 100, 2200 சதுர சென்டிமீட்டர். இப்போ வலைப்பரப்பு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன கேட்குறாங்க? 1 லிட்டர் வர்ணத்தை கொண்டு 10 சதுர சென்டிமீட்டர் பூச முடியும். ஸோ 10 சதுர சென்டிமீட்டருக்கு 1 லிட்டரு. அப்போ நமக்கு 2200 சதுர சென்டிமீட்டர் வருது. அப்போ எத்தனை லிட்டர் தேவைப்படும்? தேவைப்படும் வர்ணத்தின் அளவு is equal to 2200 divided by 10 litres. ஓகேவா? ஸோ 0 0 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 220 லிட்டர். 220 லிட்டர் இருந்ததுன்னா நம்ம அது ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சுக்கலாம். உள்ள வெளியே ரெண்டு இடத்துலையும் பெயிண்ட் அடிச்சுக்கலாம். இதுதான் நமக்கு தேவையான answer. Thank you.
Thanks for watching. Please subscribe our channel.